இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். எபிசோடு வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ஸ்னேகா அந்த ராஜா கிட்ட ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்களா, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. என்னது தீபா கார்த்திக் சாரோட ஒய்ஃபா அப்படின்னு சொல்லிட்டு மயக்கம் போட்டு விழுந்துடுற. பக்கத்தில் இருக்க பொண்ணு ஃபோன் எடுத்ததுமே ஐயோ சார் இங்கே பாருங்கள் மேடம் மயக்கம் போட்டாங்க அப்படின்னு சொல்ல, எனக்கு தெரியுமே, சரி சரி பக்கத்தில் ஏதாவது தண்ணி இருக்கும் அதை மூஞ்சியில் தெளித்து எழுப்பி உட்கார வச்சுக்கிட்டு இருங்க, நான் பின்னாடியே வந்துடுறேன் அப்படின்னு ராஜா வந்துட்டு அந்த சைடு கலாய்ச்சிட்டு இருக்காரு. அடுத்த சீனில் இந்த பக்கம் தீபா அவங்கள தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அவங்க வந்துட்டு காரில் அங்கே போய் இறங்க அந்த பக்கம் பொண்ணு வீட்டுக்காரங்களா என்னம்மா இது எல்லாரும் வந்துட்டாங்க, ஆனால் இன்னும் அபிராமியை காணுமே அப்படின்னு சொல்ல வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வீட்டுக்குள்ளேருந்து ஒருத்தவங்க வந்துட்டு ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணிடலாமா, ரொம்ப லேட் ஆகிடுச்சு அப்படின்றாங்க. ஒரு நிமிஷம் இருங்க, அபிராமியை வந்துட்டு இருக்காங்களா, வந்ததும் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. இங்கே வந்துட்டு அபிராமி கார்லேருந்து இறங்குனதும் தீபா கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு, இங்கே வந்திருக்கவங்கெல்லாம் பெரிய ஆளுக, என்னோட சொந்தக்காரங்க, அதனால அவங்க என்கிட்ட பேசுவாங்க, பின்னாடியே இருக்க உங்ககிட்டயே பேசுவாங்க, நீ யாருக்கிட்டையும் ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்துக்க கூடாது, ஏதாவது கேட்டால் மட்டும் பதில் சொல்லு, புரியுதா அப்படின்னு சொல்ல தீபா தலையை தலையை ஆட்டுறாங்க. இங்கே பாரு, அவங்க உங்ககிட்டலாம் பேச மாட்டாங்க, இருந்தாலும் சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல, அவங்க பெரிய லாடு லங்கோதரு இவங்க சொந்தக்காரங்க எல்லாம் ஏன் இப்படி அப்படின்ற மாதிரி இருக்குது. அடுத்து வந்துட்டு தீபா என்னமோ பெரிய பாடி கார்டு மாதிரி பின்னாடி போய்கிட்டு இருக்காங்க. ஒரு மருமகனா எப்படி பாசமாக அன்பாக கூப்பிட்டு போனோம் ச்சே அப்படின்னு இருக்கு. அங்கங்கே நிற்கிற சொந்தக்காரங்கெல்லாம் அபிராமியை பார்த்ததுமே வணக்கம்மா வணக்கம்மா அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. உள்ளே போனதுமே வா அபிராமி, உனக்காண்டி தான் இவ்வளோ நேரம் காத்துட்டு இருந்தேன், என்ன இது நீ மட்டும் வந்திருக்க, குடும்பத்தில் மற்றவங்க யாரும் வரல, எல்லாரும் ஒன்றா தானே வர சொன்னேன் அப்படின்னு சொல்ல, கல்யாணத்துக்கு எல்லாரும் வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சரி உள்ளவா உள்ளவா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்துட்டு சொந்தக்காரங்கெல்லாம் பேசிக்கிறாங்க. யார் உன்னோட மருமகளா அப்படின்ற மாதிரி கேட்க அபிராமி அமைதியாகவே இருக்காங்க. தீபா வந்துட்டு என்ன பதில் சொல்ல போகிறாங்கன்னு பார்க்க இது கார்த்தியோட ம ஒய்ஃபு அப்படின்னு சொல்லி சொல்லிடுற தீபாவுக்கு வந்துட்டு ஒரு மாதிரி கஷ்டமாயிடுது. அடுத்து வந்துட்டு வாங்கம்மா வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு தீபாக்கும் எல்லாரும் மரியாதை கொடுக்குறாங்க. அடுத்து ஒரு இடத்துக்கு போனதுமே அங்கே ரெண்டு சொந்தக்காரங்க இருக்காங்க. அந்த ஊருக்குள்ளே நாலு விதமாக பேசுங்களா, அதில் ரெண்டு விதம் இங்கே நின்றுட்டு இருக்கு. அவங்க கேட்குறாங்க, நான் ஒன்று கேட்குறேன்னு கோவப்படாத அபிராமி, ரெண்டு பேருக்கும் வந்துட்டு பெரிய பெரிய சம்மந்தமாக பார்த்தேன், உன் பிள்ளைங்கள கடைசி பையனுக்கு மட்டும் எதுக்கு இந்த மாதிரி ஒரு ஏழையான குடும்பத்தில் பார்த்துருக்க அப்படின்னு சொல்ல அபிராமி ஒரு செகண்ட் தீபாவை மறைக்கிறாங்க. ரெண்டு சம்மந்தமும் நான் பார்த்தது, இது வந்துட்டு அதுவாக அமைஞ்சது, அதனால எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்ற மாதிரி அபிராமி சொல்லிடுற. தீபாவுக்கு வந்துட்டு ரொம்ப கஷ்டமாயிடுது. சரி போங்க அப்படின்னு சொல்ல அந்த கேட்டதே பரம பஞ்சமாக இருக்குது, இதில் நீ கேட்குறியா அப்படின்னு இருக்கு. அடுத்து வந்துட்டு உள்ளே போனதுமே எல்லாருமே வந்துட்டு ஆரம்பிக்கலாமா ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்ல, நமக்கு மூத்த அக்கா அவங்க ஆரம்பிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி சொல்ல அவங்க சொந்தக்காரங்க ஒரு அக்கா வந்திருக்காங்க ஆன்ட்டி, அவங்க போயிட்டு வந்துட்டு ஆரம்பிச்சு வைக்கிறாங்க. அடுத்து அபிராமி நீ ஆரம்பிச்சு வை அப்படின்னு சொல்ல அபிராமி நலங்கு அதெல்லாம் வைக்கிறாங்க. ஏமா தீபா நீ வைமா அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணோட அம்மா சொல்ல அபிராமி வந்துட்டு போ அப்படின்ற மாதிரி சைகை காமிக்கிறாங்க. அப்புறம் தீபா போய் வச்சுட்டு வந்து நிற்கிறாங்க. கிஃப்ட் எடுத்து அத்தை இந்தாங்க அத்தை உங்கள் கையால் நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்ல எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
நீ வந்துட்டு கொடுக்குற கிஃப்டே நல்லா தான் இருக்கும் அபிராமி, என் பொண்ணுக்காக நீ பார்த்து பார்த்து பண்ணியிருப்ப அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி சிரிச்சுக்கிட்டே, இந்தம்மா இந்த மாதிரி கிஃப்ட்டை நீ பார்த்துருக்கவே மாட்டே, நீ எத்தனையோ புடவை கட்டியிருப்ப, ஆனால் இந்த மாதிரி ஒரு புடவையை நீ கட்டியிருக்க மாட்டே, இது என்னோட கிஃப்ட்டு அப்படின்னு சொல்ல, எங்கள் பொண்ணுக்கு நாங்கள் எடுத்ததை விட நீ நல்லா தான் எடுத்திருப்ப அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணோட அம்மாவும் சொல்ல, அந்த பொண்ணு வந்துட்டு அந்த சேலையை திறந்து பக்கத்தை பார்த்தா உள்ளே வந்துட்டு அந்த வெள்ளை சேரி இது இருக்குது. கோவத்தில் தூக்கி எறிஞ்சிருது. அபிராமி, நான் கூட பெரிய மனுஷித்தனமாக நடந்துப்பேன்னு நினச்சேன், ஆனால் நீ இப்படி கீழ்த்தரமாக நடந்துப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லை. சே, உன்னை வீடு தேடி வந்து கூப்பிட்டதுக்கு நல்ல மரியாதை பண்ணிட்டேன். நான் நினச்சேன் வீடு தேடி வந்து கூப்பிட்டும் அமைதியாக இருக்காளே நினச்சேன், இன்னும் நீ அந்த வஞ்சகத்தனத்தில் தானே இருக்க. சே, உன்னை போய் இந்த வீட்டுக்கு கூப்பிட்ட மாதிரி என்ன சொல்லணும், முதல்ல இந்த இடத்த விட்டு காலி பண்ணு, நீ வந்த இடத்தையே தண்ணி ஊற்றி அலசணும். இங்கே பாரு, உனக்கு ஒரு பொண்ணு வந்து நாங்கள் இந்த மாதிரி பண்ணியிருந்தா உன் மனசு கேட்டிருக்குமா, எப்படி தான் இப்படிலாம் இந்த செய்ய மனசு வருதோ, இந்த மாதிரி ஆளுங்க இருக்கிற வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமியை கண்டுபிடி திட்டிடுறாங்க. ஐயோ அத்தை அத்தை அப்படின்னு சொல்லிட்டு தீபா பின்னாடி நின்று அழுதுட்டு இருக்க, இதெல்லாம் உங்கள் சொந்தக்காரங்க பார்த்துட்டே தான் இருக்காங்க. அந்த ஆண்டி என்ன இது அபிராமி எப்படியெல்லாம் பண்ண மாட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் விறு விறுன்னு அபிராமி அங்கேருந்து துரத்தி விடவும் வெளியில வர்றாங்க. அத்தை அப்படின்னு சொல்லிட்டு தீபா அழுதுகிட்டே வர, பேசாத, இங்கே பாரு, உன்னை நம்பி ஒரு காரியத்தை கொடுத்ததுக்கு இப்படி பண்ணிட்டே இல்லை நீ, நேற்று நான் நைட்டு உன்னை திட்டின விளக்கு போடலன்னு சொல்லிட்டு அதுக்காக என்னை இப்படி வச்சு பழி வாங்கிட்டேல, ஐஸ்வர்யாட்ட இந்த பொறுப்பை கொடுத்துருந்தேன், உன் புருஷன் பேச்சை நம்பி உன்கிட்ட கொடுத்ததுக்கு நீ நல்லா வச்சு செஞ்சுட்ட, இங்கே பாரு என் சொந்தக்காரங்க முன்னாடி எப்படி அவமானப்படுத்திட்ட என்ன, இனிமேல் என் மூஞ்சிலே முழிக்காத அப்படின்னு சொல்ல, அத்தை ப்ளீஸ் அப்படின்றாங்க. இங்கே பாரு, சி நடிக்காத, கார்த்தி வேணா உன் நடிப்பை நம்பி ஏமாறலாம், ஆனால் நான் ஏமாற மாட்டேன், அவனை வேணா உன் கைக்குள்ளே போட்டுக்கலாம், இங்கே பாரு இனிமேல் நான் செத்தாலும் உன் கையில இருந்து ஒரு சொட்டு தண்ணி கூட வாங்கி கொடுக்க மாட்டேன், இனிமேல் உன் கையால் சாப்பிடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட தீபா மட்டும் நின்று ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே வண்டி பின்னாடி ஏறி போகிறாங்க. இதெல்லாம் அவங்க சொந்தக்கார ஆன்ட்டி வந்துட்டு பார்த்துட்டு இருந்தாங்கல்ல, அவங்க வந்துட்டு என்ன இது இந்த பிள்ளை மேலே தப்பு இல்லாத மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு ஆஃபீஸில் காமிச்சிட்டு இருக்காங்க. ஸ்னேகா வந்துட்டு சார் எல்லா இதுவுமே பண்ணாச்சு, மண்டபம்லாம் கிடச்சாச்சு அப்படின்னு சொல்ல, ஃப்ரீ டிக்கெட் தானே சார், ஆமாம் அப்போ தான் கூட்டம் ரொம்ப வரும், ஆனால் கெஸ்ட்டுக்கு மட்டும் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்கன்னு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அந்த ஆன்ட்டியோட ஃபோன் அடிக்குது. சரி நீங்கள் போய் வேலையை பாருங்கன்னொடனே, தம்பி எப்படிப்பா இருக்குது அப்படின்னு கேட்க, நல்லா இருக்கேன் என்ன அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்புறம் அவங்க நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. எனக்கு என்னமோ அந்த பொண்ணை பார்த்தா தப்பாக தெரியலப்பா, ஏதோ மாட்டி விடணும் தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்ல, அப்போ வந்துட்டு இவங்க நடக்கிறது எல்லாத்தையும் ஐஸ்வர்யா கேட்டுக்கு வெளியில் நின்று பார்த்துட்டே தான் இருப்பா தீபாவை திட்டுறதெல்லாம். அந்த சந்தோஷத்தில் ரூ வீட்டில் போய் நின்றுட்டு நல்லா ஜாலியாக இருக்காங்க அருண் கூட பேசிக்கிட்டு. அந்த இடத்துக்கு கார்த்தி வந்துட்டு கோவமாக வர்றாங்க வீட்டுக்குள்ளே. ஆனால் இங்கே ஐஸ்வர்யாவும் அருணும் இப்போ தான் ரெண்டு பேரும் காதல் பறவைகளாக இருக்காங்களே, ஒருத்தங்க ஒருத்தங்க பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தேனே விளாட்றது என்ன அவங்க வாட்டுக்கு இருக்காங்க. கார்த்தி விறு விறுன்னு கோவமாக ரூமுக்கு போகிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.